இதுதான் மதுரை ஜங்ஷன். இப்போ நம்ம மதுரை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில் போய்கிட்டு இருக்கேன். ரயில்வே ஸ்டேஷன் விட்டு நான் வெளியில் போக போகிறேன். இப்போ நான் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி பெரியார் பேருந்து நிலையத்துக்கு போகிறேன். பேருந்து நிலையத்துக்கு தான் போயிட்டுருக்கேன். அங்கேருந்து எங்கே போகலான்றதை அங்கே போயிட்டு சொல்கிறேன். இப்போ நான் வந்து பெரியார் பேருந்து நிலையத்துக்கு போயிட்டு இருக்கிறேன். பெரியார் பேருந்து நிலையம் சர்க்கிள் இது. மதுரை பாண்டி பஜார் ஆப்போசிட்டில் தெரிறது தான் பெரியார் பேருந்து நிலையம். நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கேன்.
Pebbles Tamil.
Hi everybody, welcome to Pebble channel. நம்ம Pebbles Tamil சேனலில் நம்ம chennai மாநகரத்துக்குள்ளே இருக்கிற நிறைய bus ரூட்டெல்லாம் பார்த்துட்டு வந்துக்கிறோம். இப்போது நீங்கள் பார்க்குறது இந்த bus route வந்து நான் மதுரையில் இருக்கேன். மதுரையிலேருந்து தான் இந்த bus route எடுத்திருக்கிறேன். அதாவது பெரியார் பேருந்து நிலையத்திலேருந்து MGR பேருந்து நிலையத்துக்கு போகக்கூடிய இந்த ஏசி பஸ்ஸில் தான் நான் பயணிக்க போகிறேன். இது நான் வேறு பஸ்ஸில் ஏறலான்னு வந்தேன். அந்த நேரத்தில் ஏசி bus வந்தது. இது வந்து திருமங்கலம் to MGR பேருந்து நிலையம் வரைக்கும் வர்றது. அது பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து போகுது. அதனால் இந்த பஸ்ஸில் ஏறி பயணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் மதுரை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற பெரியார் பேருந்து நிலையம். ஸ்மார்ட் சிட்டி, அதுக்காக இந்த பேருந்து நிலையத்தை மாற்றி அமைச்சிருக்காங்க. வேலை முடிஞ்சிருக்கு. நிறைய நடைமேடைகள்லாம் இருக்குது இங்கே. இப்போ நான் வந்து பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து MGR MGR bus ஸ்டாண்டுக்கு ஏசி பஸ்ஸில் போயிட்டுருக்கிறேன். டிக்கெட் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. நான் வரப்போ இந்த பஸ்ஸு நின்னது ஏறிட்டேன். நம்ம ஏற்கனவே சாதாரண கட்டண பஸ்ஸுலேயே நம்ம சேனலில் நம்ம bus route போட்டிருக்கோம். இது ஒரு வித்தியாசமாக இருக்கிற bus ஏசி பஸ்ஸில் நான் இப்போ போயிட்டுருக்கேன். இப்போ Bus நிற்கிறது வந்து மதுரை ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாப் இது. இப்போ Bus வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்புது. இந்த பஸ்ஸில் சைடு வியூ எல்லாம் காட்ட முடியாது, ஏன்னா ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. ஃப்ரண்டில் மட்டும்தான் காட்ட முடியும். போயிட்டு இருக்கிற இந்த பஸ்ஸு வந்து மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து மாட்டுத்தாவணி MGR பேருந்து நிலையத்துக்கு போகிற பஸ்ஸு இது. ஏசி bus. ஆப்போசிட்டில் இருக்கிறது மீனாட்சி பஜார். chennai பஜார் மாதிரி இது மீனாட்சி பஸ். இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்த ஸ்டாப் வந்து Sethupathi school bus stop. Signal தாண்டி நிற்கும், சிக்னலுக்கு முன்னாடி நிற்காது. ஆமாம் சார், இப்போ பஸ்ஸு போயிட்டு இருக்கிறது வடக்கு வெளி ஸ்ட்ரீட் இது. இப்போ பஸ்ஸு நிற்கிறது வந்து சேதுபதி ஸ்கூல் பஸ் ஸ்டாப் இது. இப்போ பஸ் நிற்கிறது வந்து சிம்மக்கல் பஸ் ஸ்டாப் இது.
பக்கத்துல வாங்க.
இங்கே இறங்குனா வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு இது வந்து பக்கத்தில் இருக்குது. இங்கே இறங்கி கூட போகலாம். இங்கேருந்து போனால் எல்லாமே பக்கத்தில் வரும். இங்கே நிறைய ஹோல்சேல் மார்க்கெட் நிறைய இங்கே இருக்குது. இது ஒரு பஸார் ஏரியா தான் இது. கோயிலுக்கும் போகலாம், பஸாருக்கும் போகலாம் இங்கேருந்து. இது இப்போ வந்து பஸ்ஸு வந்து வைகை ஆற்றுக்கு மேலே இருக்கிற பாலத்துக்கு மேலே ஏற போகுது. மாட்டுத்தாவணி போகிறதுக்கு, கோரிப்பாளையம் போகிறதுக்கு இது ஒரு பாலம். அங்கேருந்து வர்றப்போ அந்த பாலத்து வழியாக வரணும். ஏதோ வேலைகள் நடக்கிறதுனால ஏதோ டிராஃபிக் எல்லாம் மாற்றி விட்ருக்காங்க. நம்ம இன்னைக்கு என்ன ரூட் இருக்கோ நம்ம அதை காணணும். அதுதான் அது தெரிகிறது தான் அந்த சைடில் உள்ள பாலம். அது வேலைகள் நடக்கிறதுனால பஸ்ஸை டைவர்ஷன் பண்ணி விட்ருக்காங்க. இப்போ கோரிப்பாளையம் போகிறவங்க இறங்க வேண்டியது தான். அதாவது ஜிஹெச் போகிறவங்க, கோரிப்பாளையம் சைடு போகிறவங்க இந்த ஸ்டாப்பில் இறங்கிக்க வேண்டியது. வழக்கமாக அது வந்து கோரிப்பாளையம் சிக்னல் தாண்டி நிற்கும், அங்கே இறங்கி போகலாம், ஈஸியாக இருக்கும். இப்போ டைவர்ஷன் பண்ணி விட்ருக்காங்க.
மூணு போல வரும்.
நான் வந்து போய் டிராஃபிக்கை டைவர்ஷன் பண்ணி விட்ருக்காங்க. வழக்கமாக போகிற பாதையில் இது போகல. இப்போ அவங்க வகுத்துக்கிற பாதையில் பாதையில் இப்போ வண்டி போயிட்டு இருக்குது. சிரமமாக தான் இருக்கும், சின்ன லோடுங்கள் தான். வேறு என்ன பண்ணுறது, வேலை முடிகிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும். இப்போ வர்ற ஸ்டாப் வந்து தமுக்கம் மைதானம் ஸ்டாப் இருக்குது. எதிர தெரிகிறது தான் தமுக்கம் மைதானம்.
இது எத்தனை Bus ஓடுது சார் இந்த ரூட்டில்? இந்த Bus எத்தனை Bus ஓடுது? ஏசி Bus ஏசி Bus தான் போயிட்டு இருக்கிற இந்த ஏசி Bus வந்து திருமங்கலம் to மாட்டுத்தாவணி அந்த பஸ்ஸில் தான் இப்போ நான் போயிட்டு இருக்கிறேன். இது வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து தான் மாட்டுத்தாவணிக்கு போகுது. அதனால் பெரியார்லேருந்து ஏசி Bus இல்லை. டச்சு இதை வந்து டச் பண்ணி வருது. திருமங்கலம் to மாட்டுத்தாவணிக்கு போகிற Bus அங்கே வந்து தான் வருது. இந்த ஸ்டாப் பேர் என்ன சார்? இது இந்த ஸ்டாப் பேர் அவுட் போஸ்ட் ஸ்டாப் இது. இப்போ அடுத்ததாக வர ஸ்டாப் வந்து கோர்ட்டு ஸ்டாப். இங்கே இருக்குன்னா கோர்ட்டுக்கு போகலாம், அண்ணா நகர் போகலாம். இப்போ Bus நிற்கிறது வந்து பூ மார்க் பூ மார்க்கெட். ரெண்டு சைட்லேயும் பூ கடை தான் இருக்குது, உள்ளேயும் இருக்குது. இப்போ Bus நிற்கிறது பூ மார்க்கெட் Bus ஸ்டாப் இது. இப்போ Bus வந்து MGR பேருந்து நிலையம் வந்தாச்சு. மாட்டுத்தாவணி MGR பேருந்து நிலையம் வந்துடுச்சு.
இது seventy seven B Thirumangalam to M G R bus stand வரைக்கும் வர Bus இது. இது வந்து உங்களுக்கு வந்து பெரியார் பஸ் நிலையத்துக்குள்ளே வந்து தான் வருது. இருபது நிமிஷத்துக்கு ஒரு Bus இருக்குன்னு சொல்கிறாங்க. சாதாரண பஸ்ஸும் நிறைய இருக்குது. ஏசி பஸ்ஸும் இப்போ ஓடி விட்ருக்காங்க, அதுவும் ஓடிட்டு தான் இருக்குது. என்ன நேயர்களே, பெரியார் பேருந்து நிலையத்திலேருந்து MGR மாட்டுத்தாவணி பஸ் Stand வரைக்கும் நம்ம வந்து ஏசி பஸ்ஸில் வந்துக்கிறோம். இந்த Bus வந்து Thirumangalam to M G R bus stand வரைக்கும் உள்ள Bus இது. நான் வந்து அதை பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஏறி வந்துக்கிறேன். இருபது ரூபா கட்டணம். இருபது நிமிஷத்துக்கு ஒரு Bus இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இங்கே வரவங்க இந்த இந்த ஏசி பஸ்ஸையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் சாதாரண Bus இருக்குது, கட்டணம் மலிவான பஸ்ஸுங்களும் இருக்குது. எந்த Bus வேணாலும் வரலாம். நான் வந்தது இந்த ஏசி பஸ்ஸில் வந்திருக்கிறேன். இருபது நிமிஷம் Bus சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pebbles Tamil.